கோவை டெக்சிட்டி கூடைப்பந்து கழகம் சார்பில் பதினேழாவது தேவராஜுலு நினைவு கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டி மாவட்ட கூடைப்பந்து சங்க மைதானத்தில் நடக்கிறது. மாணவர் பிரிவில் முதல் அரையிறுதியில் ஒய் எம் சி ஏ அணி சுகுணா பிப்ஸ் அணியை வீழ்த்தியது. இரண்டாவது அரையிறுதியில் ராஜலட்சுமி மில்ஸ் அணி எஸ் வி ஜி வி அணியை வீழ்த்தியது. வெற்றி பெற்ற இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. அதேபோல் மாணவியர் பிரிவில் அல்வேர்னியா பள்ளி அணி, ஒய் எம் சி ஏ அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. ஆண்கள் பிரிவில் காலை நடந்த முதல் சுற்று போட்டியில் விங்ஸ் அணி, மேற்கு மண்டல கூடைப்பந்து அணி இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றன.